Hello friends, Mahanadhi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கான எபிசோட் ஆரம்பத்திலேயே Vijay ஜெயிலுக்குள்ளார அப்படியே ரொம்ப சோகமாக இப்படி அப்படி நடந்துகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. இன்னொரு பக்கத்து காவேரி Vijay நினச்சி அப்படியே கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அடுத்து குமரன் வந்து நம்பிராஜன், அதாவது வெண்ணிலாவோட மாமா நம்பிராஜன் இருக்காங்களா, அவங்களோட ஒய்ஃப் வந்து வசந்தா, அவங்கள்ட்ட வந்து பேசி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல அவங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா சென்னையில் தான் பசுபதி ஒரு வீட்டுக்குள்ளார எங்கள் வீட்டுக்காரர், அதாவது நம்பிராஜனை வந்து கட்டி போட்டு அடியாளுங்களை வச்சு ரவுடிங்களை வச்சு அங்கே வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ எப்படியாவது அவங்கள்ட்ட பேசுங்கும் போது அப்பப்போ நான் அந்த மாதிரி வேறு ஏதாவது விஷயம் பேசுவேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ரேஷன் கார்டு விஷயமா பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே அவங்க ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, அவங்களும் ஃபோன் எடுத்துடுறாங்க. ரேஷன் கார்டு விஷயமா கேட்கணுன்னதுமே இப்போ கேட்குறாங்க. இப்போ நம்பிராஜன்ட்ட ஃபோன் கொடுத்ததுக்கப்புறம் குமரன் பேசுகிறாரு. நான் குமரன் பேசுகிறேன், நீங்கள் Vijay பக்கத்து நில்லுங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து பசுபதிக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அவர் வந்து அப்படியே கொஞ்சம் அந்த கோடு வேர்டு மாதிரி மாற்றி பேசுவாங்களா, அந்த மாதிரி சரி சரி அப்படிங்கிறாரு. இருக்கிற அட்ரஸ் கேட்கும்போது அப்படியே இவங்களோட ரேஷன் கார்டு அட்ரஸ் சொல்கிற மாதிரி அப்படியே அவங்க இருக்கிற அட்ரஸையும் அப்படி சொல்லிடுறாரு. இதெல்லாம் கேட்ட குமரன் வந்து சரி நம்ம போகணும் காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அடுத்து இந்த விஷயத்தை நிவின் கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. நிவின் வந்து நான் இப்போ ராகினியை ஃபாலோ பண்ணி பசுபதி இருக்கிற இடத்த தேடி போய்கிட்டு இருக்கேன், நீங்கள் சீக்கிரம் டாக்ஸி பிடிச்சி வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விவரத்தை சொல்லிடுறாங்க. குமரன் போய் ஒரு டாக்ஸி பிடிச்சி அவர் அங்கேருந்து சென்னைக்கு கிளம்பிடுறாரு, அதாவது திண்டுக்கல்லேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே இப்போ பார்த்தா நிவின் நேராக ஃபாலோ பண்ணி ராகினி போய் நிற்கிற இடத்துல போய் நின்று ஒளிஞ்சு என்ன நடக்குதுன்னு பார்க்குறாரு. ராகினி வந்து பசுபதிகிட்ட போய் பேசுகிறாங்க. ஏற்கனவே பசுபதிகிட்ட என்ன பேசுகிறாங்கிறத நம்ம ப்ரொமோவில் பார்த்தோம்ல, இப்போ வெண்ணிலா சம்மந்தமாகவும் நடக்கிற பிரச்சனை சம்மந்தமாகவும். ஆனால் இன்றைக்கான எபிசோடில் அதாவது பசுபதி சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சது தான். அதாவது எனக்கு இருக்கிற ஒரே வீக்னஸ் நீ தாம்மா, உன்னை வச்சு தான் என்னை ஏதாவது பண்ணுவாங்க, அதனால் நீ வந்து நம்ம ஊருக்கு போயிரு, அதாவது கொடைக்கானலுக்கு போயிரு அப்படிங்கிற மாதிரி ராகினி கிட்ட சொல்கிறாங்க. நான் ராகினி வந்து இந்த மாதிரி இப்போ அதாவது நவி நிவின் பேசுனதும் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்த விஷயத்தையும் சொல்லும்போது உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி வெளியெல்லாம் தேடுறாங்க. ஆனால் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே அதாவது வந்து பசுபதிக்கு ஃபோன் வருது, இந்த மாதிரி குமரன் வந்து அங்கே திண்டுக்கல்ல போய் விசாரிச்சாங்க அப்படிங்கிற விஷயத்த உடனே அங்கே ஆள் செட்டப் பண்ணி எல்லா கார்லையும் செக் பண்ண சொல்லிட்டாங்களாட்டிருக்கு. இப்போ பார்த்தா குமரன் வர கார் எல்லாம் ஒரு வரிசையாக வண்டிங்கெல்லாம் செக் பண்ணுறாங்க. இப்போ குமரன் வந்து ரவுடிங்க வந்து பிடிச்சிடுறாங்க, துரத்திக்கிட்டு போகிறாங்க. உடனே அங்கே போ தப்பிச்சு ஓடுறாரு, பின்னாடி ஃபாலோ பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா காவேரி காட்டுறாங்க. காவேரி அப்படியே ரொம்ப கவலையாக அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ கங்கா ஆறுதல் சொல்கிறாங்க, நீ கவலைப்படாத, வெண்ணிலா வந்து நமக்கு சாதகமாக சாட்சி சொல்லுவாங்க, Vijay வெளியில் கொண்டு வந்துடலாம், இன்றைக்கி நீ அழுதுகிட்டு இருக்க, நாளைக்கு நீ விஜயோட சந்தோஷமாக இருப்ப பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் காவேரியோட பிளான் என்னங்கிறதா நமக்கு தெரியல, சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்காங்களா. அதனால் இப்போயே அவங்க ஒரு ஹிண்ட் கொடுக்குற மாதிரி என்ன பேசுகிறாங்கன்னா, எனக்கு முதல்ல Vijay வெளியில் வரணும், நான் அடுத்து உள்ள விஷயத்தை அப்புறம் பார்த்துக்கலாம்க்கா அப்படிங்கிற மாதிரி அப்படியே அழுதுகிட்டு அப்படியே ரொம்ப கவலையாக உட்காந்துருக்காங்க. காவேரிக்கு வந்து கங்கா வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா மறுபடியும் இங்கே குமரனை காட்டுறாங்க. அந்த ரவுடிங்கெல்லாம் ஃபாலோ பண்ணி ஓடிக்கிட்டு இருக்காங்க. குமரன் தப்பிச்சு ஓடுறாரு. அடுத்து பார்த்தா ஃபைட்டில் இறங்கிறாரு, எல்லா ரவுடிங்களும் அடித்து பறக்க விட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் கடைசியில் பார்த்தோம்னா அதாவது குமரனை அடித்து கீழே தள்ளிட்டு பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தா அந்த ரவுடி வந்து குமரனை வந்து அடிக்கிறது கிட்ட வந்து கத்தியெல்லாம் வச்சுக்கிட்டு நிற்கிறாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.